இயற்கை மீட்பு அறக்கட்டளை, அறிவர் அம்பேத்கர் வாசகர் வட்டம் மற்றும் NAM MAKKALIN KURAL ஆகியவர்கள் அனைவரும் இணைந்து ஏற்பாடு செய்திருக்கிற இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நூலினுடைய எழுத்தாளர், இந்த நாவலின் எழுத்தாளர் பேராசிரியர் சுனில் அவர்களே மற்றும் இந்த நூலினை வெளியிட்டு பேசி அமர்ந்திருக்கின்ற முன்னாள் பேராசிரியர் திருவாளர் பொன் செல்வகுமார் அவர்களே, மேலும் இங்கு அமர்ந்திருக்கின்ற அனைத்து அருட்தந்தையர்களே மற்றும் பேராசிரியர்களே, பெரியவர்களே, ஊர் பெரியவர்களே மற்றும் இந்த விழாவிற்கு வந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களை உங்கள் அனைவரையும் காண்பது மிகவும் மகிழ்ச்சி. இங்கே எனக்கு கொடுக்கப்பட்டிருப்பது ஆசி உரை என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதையும் தாண்டி ஒரு சில நிகழ்வுகளை மட்டும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த வள்ளவிளை என்கின்ற இந்த ஊருக்கு நான் 4 முறை சென்றிருக்கிறேன். இந்த நீங்கள் உங்களுடைய சொந்த ஊர் இல்லையா சுனில், அந்த ஊருக்கு நான் 4 முறை சென்றிருக்கிறேன். அந்த ஊரிலிருந்து மாணவர்களை தேர்ந்தெடுப்பதற்காக இங்கே ஏலகிரி மலையிலே அவர்களுக்கு படிப்பு வழங்க, கல்லூரியிலே அங்கே படிப்பு வழங்க, அங்கே இருக்கின்ற மாணவர்களை தேர்ந்தெடுக்க உங்கள் பெயரிலேயே இன்னொரு பையன் சுனில் என்று இன்னொரு பையன் அவனையும் தேர்ந்தெடுக்கிறவர் அந்த சென்றிருந்தோம். அப்பொழுதுதான் இந்த சுனாமி வந்து போன நாட்கள் அவை வந்து போய் ஒரு சில மாதங்களே ஆன அந்த நேரத்திலே அங்கு நான் போயிருந்தேன். அப்பொழுது கடல் உள்ளரே வந்து எந்த அளவிற்கு அது சேதத்தை ஏற்படுத்தி இருந்தது என்பதை கண்கூடாக காண முடிந்தது. அந்த கடலுக்கு முன்பாக தான் நம்முடைய தேவாலயம் இருக்கிறது. அங்கே தொன்போஸ்கோ நிறுவனத்திற்குரிய அங்கே ஒரு இடம் இருந்தது. அதற்கு முன்பாக கடலுக்கு நேர் எதிரிலேயே அந்த ஆலயமும் அங்கு எந்த அளவுக்கு அங்கு ஏற்பட்டிருந்த அந்த பாதிப்புகள் என்பதையும் நேரடியாக நான் கண்டிருக்கிறேன். அந்த வகையிலே அந்த இடத்திலிருந்து வந்திருக்கிற பேராசிரியர் சுனில் அவர்கள் எழுதியிருக்கிற இந்த நாவல் ஒரு பாராட்டுக்குரிய ஒரு விஷயம் என்று நான் நினைக்கிறேன். இந்த நாவலுக்கு நீங்கள் காணல் வடு, வடு என்றால் மாறாத ஒரு அல்லது அழிந்து போகாத ஒரு நினைவு. வடு என்பது உடலிலே தோன்றுகின்ற ஒன்றாக இருந்தாலும் இது மனதிலே ஏற்படுகிற ஒரு மாறாத ஒரு பாதிப்பு என்று நாம் சொல்லும், அடையாளம் பாதிப்பு என்று நாம் சொல்ல முடியும்.
அதை விட இந்த நூலை வாசித்து கொண்டிருக்கிற பொழுது இன்னொரு தலைப்பு நன்றாக இருந்திருக்குமோ என்று நான் நினைக்கிறேன். 3 நாள் 3 இரவு 3 உசுறு என்ற அந்த எண்ணத்தை, அந்த வார்த்தைகள் தான் வந்து நாவல் முடிகிறது. அதை சொல்லும் பொழுது இன்னும் துடிப்போடு இருந்திருக்குமோ அப்படின்னு நான் இன்னும் நினைக்கிறேன். ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கை போராட்டம் தான் வந்து உயிர் வாழ மேற்கொண்ட ஒரு வாழ்க்கை போராட்டமாக இந்த நாவல் இருப்பது. அதனால் அப்படி இருந்தால் நல்லா இருக்குமோ தெரியல, என்னுடைய எண்ணம் அது. இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி ஒரு உயிர் ஓட்டமாக நடந்ததை நம் கண்முன்பே அதை வாசிக்கிற பொழுதே ஏதோ ஒரு வீடியோ பார்ப்பது போன்ற ஒரு எண்ணம். என்னென்னா அப்பப்போ வந்து இந்த வார்த்தைக்கு அர்த்தம் தேடுவதற்காக பின்னாடி பின்னாடி பார்க்க வேண்டியிருந்தது. அதை தவிர அந்த படிக்கிற பொழுது அந்த அந்த முழு அவங்களுடைய போராட்டம், தண்ணி குடிப்பதற்கு இதிலிருந்தெல்லாம் ஏற்கனவே ஐயா அவர்கள் விரிவாக பேசிவிட்டார். ஒரு படம் பார்ப்பது போல நம் கண்களுக்கு முன்னாடி வந்து நம்ம நிறுத்துகிறோம். அந்த 3 நாள் 3 இரவு என்பது வந்து ஒரு நீண்ட நெடிய ஒரு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு நீண்ட நெடிய நேரம் அது. அது ஒவ்வொரு நிமிடமும் நடந்த போராட்டத்தை என் கண் முன்பாக வந்து நிறுத்தி இருக்கிறீர்கள். மிகவும் மகிழ்ச்சி. அதை பார்க்கிற பொழுது உண்மையிலேயே அதனுடைய பாதிப்பு மிகவும் ஆழமாக இருக்கிறது. வழக்கமாக மீன் என்றால் நம்ம வந்து தட்டில் தான் நம்ம பார்த்து பழக்கம். தட்டில் பார்த்து அதுவும் பொரிச்சு வைக்கிற மீனோ இல்லை மீன் குழம்புல இருக்கிறதோ அதை பார்த்து தான் பழக்கம். ஆனால் அந்த மீன் பிடிக்கின்றவர்கள் இவ்வளவு சோதனைக்கு உட்பட்டு இவ்வளவு தாண்டி போய் தான் நம்ம தேவை, நம்மளுடைய தட்டுக்கு இதெல்லாம் நம்ம பிளேட்டில் இதெல்லாம் வருது அப்படின்னு நினைக்கிற பொழுது, ஓ இனிமேல் மீன் சாப்பிடும் போதெல்லாம் அந்த நினைவு வரும் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் அந்த அளவுக்கு வந்து இந்த நான் இலங்கையில் சென்றிருந்த ஒரு 2 முறை நான் சென்றிருந்தேன். அப்பொழுது அங்கே பாடம் நடத்துவதற்காக. அப்பொழுது அங்கு இலங்கையில் வந்து கடற்கரை ஓரத்திலே நம்முடைய தமிழர் வாழ்கிற பகுதியில் அப்போ காலையிலே வந்து மீன் இருக்கும், மத்தியானமும் மீன், நைட்டும் மீன், இப்படி இந்த மாதிரி இருக்கும். ஏன்னா அங்கே கிடைக்கிறதுலே வந்து சீப்பான ஒரே ஒரு விஷயம் வந்து அந்த மீன் தான். அப்போது அங்கே பக்கத்தில் உட்காந்துருக்க வார் சொன்னார் ஒரு முறை சாப்பிடும்போது 8, 8:30 மணிக்கிட்ட நாங்கள் சாப்பிட்டுன்னு இருக்கோம். அந்த டைமில் சொல்கிறாரு, ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மீன் கடலில் இருந்துச்சு. 4 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மீன் கடலில் இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து மீன் கூட சாப்பிடக்கூடிய ஒரு இடம் வந்து நிச்சயமாக நான் பார்க்க முடியாது. அந்த மாதிரி வந்து அவர் சொல்லிட்டு இருந்தார். அவர் இதெல்லாம் வாசிக்கிற பொழுது இதெல்லாம் நினைவுக்கு வந்து கொண்டு இருந்தது. எனவே உங்களுடைய இந்த முயற்சி வந்து மிகவும் பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். அதை தாண்டி வேறு ஒரு விஷயத்தை நான் இந்த இடத்துல நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். சரி, இந்த நூல் அறிமுக கூட்டம் வெளியீடு என்று சொல்லும் பொழுது ஏதோ ஒரு அரங்கத்திலே நீங்கள் ஏற்பாடு செய்திருப்பீர்கள் என்ற அந்த எண்ணத்தோடு நான் வந்தேன். இங்கே வந்த பொழுது இப்படி ஒரு பொட்டல் வெளியிலே இப்படி ஒரு இடத்தில் இருப்பது மிகவும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதை தாண்டி முன்னாடி உட்கார்ந்து இருக்கின்றவங்களை வந்து பார்க்கிற பொழுது இந்த எந்த இடத்தில் இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பது வந்து இன்னும் வந்து ஒரு சிறப்பாக இருந்தது. இங்கே வழக்கமாக இந்த வயதுக்குரியவர்களில் வந்து நிச்சயமாக நூல் வாசிக்கின்றவர்களாகவோ அல்லது வந்து நூலை வாசித்து அதை அனுபவிப்பவர்களாகவோ எனக்கு தெரியல. ஆனால் இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சிறுவர்கள், பெரியவர்கள், இளைஞர்கள் எல்லாருமே இங்கே இருக்கிறாங்க. அது இந்த மாதிரி வந்து ஒரு ஊரினுடைய ஒரு உள்ளர ஒரு குக்கிராமத்தில் இப்படி ஒரு வாசகர் வட்டம் இருக்கிறது என்பது உண்மையிலே நான் எதிர்பார்க்காத ஒன்று, உண்மையிலே பாராட்டுக்குரிய ஒன்று. இந்த கற்பி பயிலத்திலிருந்தெல்லாம் வந்து வந்திருக்கிறாங்க, உட்காந்துருக்காங்க முன்னாடி. நமக்கு ரொம்ப சந்தோஷம். அங்கே கற்பனூர் இது போகிற இடங்களுக்கு நான் இந்த விழாக்களுக்கு செல்கிற பொழுது அந்த இடத்துல வந்து நான் மகிழ்ச்சியோடு இவர்களை எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். அதே போல் வந்து இந்த நிகழ்விலும் பார்ப்பது வந்து மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. வாசியுங்கள், அது ஒன்றே ஒன்று தான் நம்ம செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். வாசிக்கிற பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டு இருக்கின்ற அந்த அனுபவங்களை தாண்டி மற்றவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்டு இருக்கிற அவருடைய கருத்தும் அவருடைய அனுபவங்களையும் சேர்த்து வாசிக்கிற பொழுது ஒருவரே 2 அல்லது 3 அல்லது 4 அல்லது 5 வாழ்க்கைகளை வாழ்ந்ததாக அந்த அளவிற்கு இருக்கும் என்பது என்னுடைய ஆழ்ந்த ஒரு என்னுடைய கன்விக்ஷன், என்னுடைய ஒரு நம்பிக்கை அது. அந்த விதத்தில் வந்து உங்கள் எல்லோரும் இந்த இடத்துல ஏற்பாடு செய்து இந்த இடத்துல நூலை அறிமுகம் செய்வது வந்து இன்னும் சிறப்புக்கு சிறப்பு சேர்ப்பதாக இது இருக்கிறது. மிகவும் மகிழ்ச்சி. கண்டிப்பாக அங்கு சொல்வது போல இறைவன் நிறைவாக உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இறைவன் நம்மோடு இருக்கிறார், மற்றவர்கள் வழியாக நம்மோடு பேசுகிறார் என்று இறுதியாக முடிக்கிற பொழுது இந்த 3 நாள் 3 இரவு என்று சொல்கிற பொழுது இயேசுவுக்கும் வந்து இதே தான். அவருடைய பாடு வாழ்ந்தது 3 வருடம், அவருடைய பாடுகள் 3 நாட்கள். அதில் மரணம் என்பது அவருக்கு இல்லை. மரணத்திற்கு பிறகு நடந்த அந்த உயிர்ப்பு தான் இயேசு என்பது யார் என்பதை நமக்கு காட்டுகிறது. அந்த வகையிலே வந்து அந்த இரவாத அந்த புகழுக்கு உரிய அந்த மாமனிதர், அது போன்ற ஒரு இப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து புத்தர் அவர்களுடைய இந்த உருவ சிலையும் இங்கு இருக்கிறது. இவர்கள் வாழ்ந்து மறைந்தாலும் நம்மோடு இருக்கிறார்கள். அவருடைய கருத்துக்கள் நம்மை இன்னும் வாழ வைத்துக் கொண்டு இருக்கின்றன என்பதுதான் உண்மை. இதையெல்லாம் நினைவுக்கு கொண்டு வந்த பேராசிரியர் சுனில் அவர்களுக்கு என்னுடைய அன்பான ஆசீரும் பாராட்டுகளும். கடவுள் உங்களை அனைவரையும் ஆசீர்வதிக்கட்டும்.
மிக சிறப்பாக ஆசிரியை வழங்கி நம் நூலினை பற்றியும் நம்முடைய